வணக்கம் அவர்களே. இன்று மதியம் வந்து ஒரு கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எங்கேன்னு சொன்னால் பிரான்ஸ் லியோனில் மெட்ரோவில் நடைபெற்றிருக்கின்றது. இதில் வந்து 4 பேர் வந்து காயப்பட்டிருக்கின்றார்கள். 2 பேருக்கு வயிற்றில் சரமாரியான குத்து விழுந்திருக்கிறது கத்தியால். அதே போல் இன்னொரு 5வது நபர் ஒரு 60 வயது பெண்மணியும் வந்து இதை பார்த்து அதிர்ச்சியில் மயக்கமடைந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தாக்குதலை நடத்தியவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அவர் இன்று மதியம் 2:30 மணி அளவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனையடுத்து இந்த லியோ மெட்ரோ இடையில் இருக்கிற அந்த செக்டர் வந்து அந்த குறிப்பிட்ட செக்டர் மட்டும் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல்கள், தாக்குதல் சம்பந்தப்பட்ட தாக்குதல் தாரியை பற்றிய மேலதிக தகவல் வந்து போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. அவர் எந்த உள்நோக்கத்தோடு இதை செய்தார் அப்படின்ற சம்பந்தப்பட்ட இந்த தாக்குதலை செய்தார் அப்படின்றத வந்து போலீசார் வெளியிடலை. ஆனாலும் இது வந்து ஒரு வன்முறையை தூண்டுறதும் மக்களை கொலை செய்கிறதுக்கு உரிய நோக்கோடையும் தான் நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்ற வகையில் தான் அந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. 4 பேரில் 2 பேருடைய நிலைமை, காயப்பட்ட 4 பேரில் 2 பேருடைய நிலைமை வந்து சீரியஸாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. என்று சொன்னால் அவைக்கு வயிற்றில் காயப்பட்டிருக்கின்றது. அந்த தாக்குதல் நடக்கிறது கொஞ்சம் முன்னமே வந்து லியோன் மெட்ரோவில் இருந்தவர்கள் வந்து எச்சரிக்கையை போலீஸாருக்கு வந்து அந்த எச்சரிக்கையை விடுத்திருந்தார்கள். ஒருவர் வந்து கத்தியோட வந்து அச்சுறுத்துகிறார் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு போலீஸார் விரைகிற நேரத்தில் தான் வந்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அந்த தாக்குதல் நடைபெற்ற கொஞ்சத்திலேயே வந்து போலீஸார் வந்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இது ஒரு தீவிரவாத தாக்குதலா அப்படின்றத சம்பந்தப்பட்ட தகவல்கள் வந்து மிக வேகமாக பரவி வருகின்றது. ஆனாலும் இது சம்பந்தப்பட்டு போலீஸார் தான் வந்து இனி ஒரு முடிவெடுக்கணும். உங்களுக்கு தெரியும், இது சம்மந்தப்பட்ட தீவிரவாதமான தாக்குதல் நடைபெற்றால் கூட வந்து இப்போ இருக்கிற பிரான்ஸ் போலீஸோ செய்தி ஊடகங்களோ வந்து அதை ஒரு மனநோய் சம்மந்தப்பட்டோ இல்லை அது தெரியாமல் செஞ்சுட்டார் அந்த மாதிரியும் இல்லை விரக்தியில் செஞ்சுட்டார் அளவுக்கு தான் அதை சோடிக்கிறார்கள். காரணம் சில அரசியல் காரணங்களால் அந்த மாதிரியான சில செய்திகள் அப்படி மாற்றப்படுவது உண்டு. ஆனால் அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த வலதுசாரிகளும் வந்து என்ன செய்வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், தீவிரமான வலதுசாரிகளும் சின்ன நடந்துக்கிறதுக்கு இடையிலேயே வந்து இல்லை ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுடைய பிரச்சனையை கூட வந்து மிகப்பெரிய அரசியலாக்கி புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக வந்து பெரிய அளவில் பரப்பிக் கொள்வார்கள். அப்போ இது என்ன மாதிரியான கேஸில் நடந்த அப்படின்றத பற்றி போலீசார் இன்னும் வெளியில் விடையில. இது சம்மந்தப்பட்ட செய்திகள் வெளியில் வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். நன்றி.